திரு நரேஷ், இது அரசியலா பார்க்காதீங்க. ஒரு பிரதமர் அழைத்திருக்கிறார், நடிகர் ரெண்டு நடிகர்கள் சென்றிருக்கிறாங்க, அதோட நிப்பாட்டிக்கங்க. இதை வச்சு படத்தோடயோ சென்சார் போர்டோடயோ முடிச்சு போடாதீங்க அப்படின்றாங்க. உங்களுடைய பார்வை?
இல்ல, இதுல அடிப்படையில எல்லோருக்கும் அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பழையன கழிதலும் புதியன புகுதலும், பழையன வெப்பை போக்கி இன்னைக்கு போகி கொண்டாடுறோம். சோ தமிழர் திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இந்த பொங்கல் விழா எவ்வளவு பெரிய அரசியல் ஆக்க முடியும் அப்படின்றத பாஜக ரொம்ப தெளிவா காட்டியிருக்காங்க. அதாவது ஒரு படம், ஒரு சினிமா படம், அது வந்து ரிலீஸ் ஆனா என்ன அரசியல் பண்ணலாம், ரிலீஸ் பண்ண விடாம என்ன அரசியல் பண்ணலாம் அப்படின்னு பல விளையாட்டுகளை இந்த பொங்கலுக்கு பாஜக விளையாடி காட்டியிருக்கு. அதுவும் தமிழக அரசியலை மையப்படுத்தி இரண்டு படம், ஒண்ணு ஜனநாயகன், இன்னொன்னு பராசக்தி. பராசக்தி கடைசி நேரத்துல அதுக்கு சென்சார் சர்டிபிகேட் வந்து குறிப்பிட்ட தேதியில அது ரிலீஸ் ஆயிருச்சு. ஜனநாயகன் ரிலீஸ் ஆகல. நான் ஒரு உதாரணத்துக்கு கேட்கிறேன், அண்ணா ராஜகம்பீரன் நான் கிட்ட கேட்கிறேன், ஒரு உதாரணத்துக்கு இந்த பராசக்தி படத்துக்கு சென்சார் கிடைக்காம நிப்பாட்டப்பட்டிருந்தாலோ, ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் கிடைச்சி ரிலீஸ் ஆகியிருந்தாலோ, ஜனநாயகன் படத்துல இருந்து ஏதாவது ஒரு டைரக்டரோ இல்ல ஏதாவது ஒரு ஆர்டிஸ்டோ போய் அந்த பொங்கல் விழாவில கலந்துகிட்டு இருந்தாலோ இன்றைக்கு வேற டோன்ல பேசியிருப்பாங்க. ஆனா அதுவே வந்து இத்தனை ஒரு மாத காலமாக பராசக்தியை தூக்கி கொண்டாடிய திமுகவினர் இன்றைக்கு அந்த படம் வெளிவந்ததுக்கு அப்புறம் காங்கிரசின் எதிர்ப்பை சமாளிக்க முடியாம அதை எப்படி சமாளிக்க போறோம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே இந்த பக்கம் பாஜக வந்து கூப்பிட்டு இந்த பக்கம் கூப்பிட்டு விழா நடத்துனது ஒரு மிகப்பெரிய அரசியலை தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா பாஜகவுக்கு நல்லாவே தெரியுது, அவன் ரொம்ப இப்ப அடி வாங்கிட்டு இருக்கான், இப்போ கொஞ்சம் கூப்பிட்டு அவனை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெறுப்பேற்றுவான் அப்படின்ற மாதிரி தான் அந்த பராசக்தி டீமை கூப்பிட்டு அவங்க பொங்கல் விழா எல்முருகன் அவர்களுடைய இல்லத்துல கொண்டாடினதா நான் பாக்குறேன். முக்கியமா இந்த இடத்துல நம்மளுக்கு ஒண்ணு கிளாரிட்டி கிளியர் ஆகுது. இத்தனை நாட்களாக பாஜகவுடைய பி டீம் தவெக அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க, பாஜகவால் அனுப்பப்பட்ட ஆள் விஜய் தளபதி விஜய் அவர்கள் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு எல்லா வகையிலும் முடக்கிறதன் மூலமாக யார் உண்மையான பாஜக எதிர்ப்பை இங்க தமிழ்நாட்டுல விதைக்க போகிறார் அப்படின்றத உறுதிப்படுத்திருக்காங்கன்றத நான் இங்க தெரியப்படுத்த விரும்புறேன். முக்கியமா ஐயா சொல்லியிருந்தாரு, முன்னாடி பேசினாரு ஐயா சொல்லியிருந்தாரு, இங்கே தமிழகத்தில் இருந்து அழுத்தம் கொடுத்துதான் அந்த படம் நிப்பாட்டப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. அது எப்படி தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு தலைவர் வரும்பொழுது, ஒரு புதிய கட்சி இங்க வந்து மக்கள் செல்வாக்கு பெரிய மக்கள் செல்வாக்கோட வரும்பொழுது தமிழ்நாட்டு அரசியல்ல இருந்து ஒருத்தர் சொல்லி அங்க மத்தியில் ஆளக்கூடிய ஒன்றியத்தில் ஆளக்கூடிய ஒரு சென்சார் போர்டு, அவங்க கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய சென்சார் போர்டு சொல்லி அந்த படத்தை வந்து நிப்பாட்டுதுன்ற மாதிரிதான் ஐயா வந்து சொல்றது பொருள்படுது. ஸோ அதுல இருந்தே தெரியுது இவங்க இரண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு தான் இந்த விளையாட்டை விளையாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஐயா சொல்றது வந்து பொருள்படுது. அண்ணா ராஜகம்பீர் அண்ணா சொன்னாரு, மாற்றம் பொறுத்து
இல்ல, அப்படி நீங்க பார்த்தாலும் நீங்க என்ன சொன்னீங்க? இந்த இல்ல இல்ல நீங்க வெளிப்படையா சொன்னது பராசக்தி படம் பேசுவது திமுக சார்ந்த அரசியல், இந்திய எதிர்ப்பு போராட்டம்னாலும் திமுக கானது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அது ஒரு பக்கம். இன்னொன்னு, பராசக்தி படம் எதிர்ப்பது காங்கிரஸ் அன்றைய ஆட்சியாளர்களை, அப்போ அது காங்கிரஸை பகைக்குது. இப்ப பிஜேபியோட போயிட்டாங்கன்றீங்க. இந்த மூணை கனெக்ட் பண்ண முடியுதா? திமுக, காங்கிரஸ், பாஜகன்னு மூணையும் நீங்க கனெக்ட் பண்றீங்க, எப்படி கனெக்ட் பண்ண முடியுதுன்னு கேக்குறேன்.
இல்ல, இந்த இடத்துல நம்ம நடக்கிறத நம்ம கோர்வையா பார்த்தாலே தெரியும். இந்த படம் வர வரைக்கும் காங்கிரஸ் வந்து வாயை திறக்கல. ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு அவர்கள் செஞ்ச விஷயம் இருக்குல்ல, படத்துல செஞ்ச விஷயம். ஸோ ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு படம் வந்து அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிருக்கு. மாமன்னன் ஒரு படம் எடுத்தாங்க, அதுல கிளைமேக்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, எப்ப இது நமக்கே வந்து ரிவர்ஸ் ஆகும் போல அப்படின்றது. சோ அதிமுக காலத்துல நடந்த ஒரு நிகழ்வு அந்த கிளைமேக்ஸா வந்து அதுக்கப்புறம் அதுவும் விமர்சனமாச்சு. இப்போ காங்கிரஸ் அன்னைக்கு மத்தியில இருக்கும்போது நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்றது, அதாவது நான் இன்னும் படம் பார்க்கல, பராசக்தி பார்க்கல. அந்த படத்துல பார்த்தவங்க சிலர் சொல்றது என்னன்னா, அப்ப நடந்தது அப்படியே எடுத்திருந்தா கூட, வரலாறு மாறாம அப்படியே எடுத்திருந்தா கூட பரவாயில்ல, இவங்களை குளோரிஃபை பண்ணி காட்டுறதுக்காக பல விஷயங்கள் அங்க போட்டது காங்கிரஸ் வந்து ட்ரிகர் பண்ணிருக்கு அப்படின்ட்டு. அதுக்கு உதாரணமா இப்ப நான் எங்க காயின் லாக் பண்றேன் அப்படின்னா, நேத்து கூடலூர் வந்திருக்காரு ராகுல் காந்தி, கூடலூர் வந்திருக்காரு. ஆனா தமிழ்நாட்டுல திமுக உடைய எந்த தலைவரையும் சந்திக்காம அப்படியே வயநாடு போயிருக்காரு. இது வந்து ஒரு முரணா இருக்கு. அதுவும் இல்லாம ஜனநாயகங்களுக்காக அவர் வாய்ஸ் ரைஸ் பண்ணியிருக்காரு.
இல்ல, அந்த தொகுதியுடைய எம்பி அங்க இருந்தார், திரு ஆ ராசா இருந்தார். ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டார்.
இல்ல, இங்க கட்சி தலைமையை வந்து பார்க்கல இல்லையா, கட்சி தலைவர்களை பார்க்கல இல்லையா?
ஓகே ஓகே.
ஏன்னா கட்சி அந்த தொகுதியுடைய எம்பியா தான் அவர் கலந்து கொண்டார், அதனால பார்த்தார்.
ம் ம்
இல்லைன்னா அவங்களும் பார்த்திருக்க முடியாது. சோ இங்க அவர் வந்து சந்திப்பார், இங்கே நடக்கக்கூடிய குளறுபடிகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பார்ன்றதை திமுக கூட்டணி எதிர்பார்த்தது. அது இல்ல அப்படின்றத அவர் சொல்லிட்டார். ஏற்கனவே என்ன சொன்னாங்க, செல்வ பெருந்தகை அவர்கள் தலைமையில இந்த கூட்டணி ஆட்சியின் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு பேசும்பொழுது எங்களுக்கு தேசிய தலைமை அனுப்பிய ஆள் ஜோடங்கர் தான், ஜோடங்கர் சொல்றதுதான் வந்து இங்க எல்லாரும் பின்பற்றோம் அப்படின்னு அவருமே மாற்று கருத்தை வச்சுட்டு இப்ப வேற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறதுனால இப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பத்துல இந்தியா கூட்டணி இப்ப வந்து போயிட்டு இருக்கு. இந்த படம் நம்மளுக்கு மிகப்பெரிய அளவுல சப்போர்ட்டை எடுத்து கொடுக்கும் மக்கள்கிட்ட அப்படின்னு நினைச்சு எடுத்து ரிலீஸ் பண்ண படம், ரொம்ப அவசர அவசரமா எடுத்துட்டு வந்து பொங்கல் ரிலீஸ் பண்ண படம், அது இப்ப பேக் ஃபயர் ஆயிருக்கிறது தான் நம்மளால இப்போ ரொம்ப தெளிவா பார்க்க முடியும்.
ம் இல்ல, யாருக்கு பேக் ஃபயர் இருக்கு, யாருக்கு பேக் ஃபயர் இருக்குன்னு நினைக்கிறீங்க இந்த படம்?
திமுகவுக்கு பேக் ஃபயர் ஆயிருக்கு. இப்போ இன்னைக்கு அந்த படத்துடைய இயக்குனர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க.
சரி, படம் நல்லா இல்ல. இன்னைக்கு பாஜக உள்ள வந்திருக்கு. இப்ப பாஜக படத்தை பார்ப்பாங்கல்ல, திரும்ப படம் ஓடும்ல.
இல்ல, பாஜகவினரால இன்னும் கொஞ்சம் படம் ஓட போகுதுன்னு தான் நானும் பாக்குறேன். ஆனா படம் ஓடுறது பிரச்சனை இல்லை, ஆனா எப்படி ஓடுதுன்றதுதான் பிரச்சனை.
ஓ,
இப்ப அவங்க இயக்குனர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க, அதுல இருந்து நான் சொல்றேன். இங்க ஒரு கும்பல் இருக்கு, அந்த கும்பல் வந்து ரவுடி கும்பல் அப்படின்ற மாதிரி சித்தரிக்கிறாங்க. ஒரு நடிகருடைய ரசிகர்கள் சேர்ந்து இந்த படம் ரிலீஸ் ஆனதுல காழ்ப்புணர்ச்சியில பேசி இந்த படத்தை ஓட விடாம பண்றாங்கன்ற அளவுக்கு ஒரு ஃபீட்பேக்கை வந்து கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க,
முக்கியமா சொல்ல போனோம்னா தமிழ்நாடு முழுக்க வந்து பரவாயில்ல, இந்த படம் வந்து பெருசா மக்கள் வந்து விரும்பி இன்னைக்கு வந்து படத்துக்கு போற மாதிரி இல்ல. பொங்கல் விடுமுறை வந்து நாளைக்கு நாளைக்கு நம்ம பார்க்க போறாங்க. மேபி மக்கள் வந்து விரும்பி போனாலும் வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்பவே ஏன் வந்து இவ்வளவு பேசுறாங்கன்னா, வழக்கமா வந்திருந்தா கூட, சாதாரணமா வந்திருந்தா கூட இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை மக்கள் மத்தியில ஆதரவை பெற்றிருக்கும். ஆனா விஜய் ரசிகர்கள் இங்க வந்து ஒரு கருத்து சொல்லி அதை மக்கள் கிட்ட போய் மக்கள் எல்லாம் இந்த படத்தை வெறுக்கிற அளவுக்கு போயிட்டாங்கன்ற மாதிரி அவங்க வந்து போர்ட்ரேட் பண்றாங்க. சோ தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்களோ இல்ல விஜய் ரசிகர்களோ சொன்னா தமிழகம் முழுக்க ஒரு படத்தை ஓட விடாம பண்ண முடியும், அந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு. அதாவது சில ஆயிரம் பேர் ஃபேக் ஐடியில உட்கார்ந்து இங்க நெரேட்டிவ் செட் பண்ணி கோடிக்கணக்கான மக்களை ஒரு படத்தையே புறக்கணிக்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்கன்ற மாதிரி மேடம் வந்து போர்ட்ரேட் பண்றாங்க.
போடுவாங்களே சார். IMDb ரேட்டிங்ல போடுவாங்க, ரிவ்யூ கொடுப்பாங்க. நல்லா உத்து பார்த்தா பிரின்ஸ் படத்துடைய விமர்சனத்தை எடுத்து இதுல போடுறாங்க, அதுவும் இருக்கு தானே. பின்னாடி பார்த்தா பிரின்ஸ் பேனர் இருக்கு.
இல்ல இருக்கு, நான் தான் சொல்றேன், ஒரு ஆயிரக்கணக்கான நபர்கள் செய்யக்கூடிய வேலை அதுதான் சார் சொல்றேன்.
அதை செய்யறவங்க யாரு? டைரக்டர் கேட்க மாட்டாங்களா?
ஆயிரக்கணக்கான நபர்கள் இணையத்துல உட்கார்ந்து செய்யக்கூடிய வேலையை கோடிக்கணக்கான மக்களை அந்த படத்துக்கு போக விடாம தடுத்துருச்சு அப்படின்னு வந்து அவங்க சொல்ல வராங்க. ஸோ 2026ல இதே தொண்டர்கள் இதே ரசிகர்கள் சொல்லி தளபதி அவர்களை எதிர்க்கக்கூடியவர்களுக்கு வாக்களிக்காம முடக்கிடுவாங்களான்ற ஒரு கேள்வி வைக்கிறேன் நான்.
திரு நரேஷ் அவர்கள்ட்ட, நீங்க கேஸ் போட்டதால தான், கட்டுக்கு ஒத்துக்காம கேஸ் போட்டதால தான் படம் ரிலீஸ் ஆகல. இன்னைக்கு பராசக்தி அந்த கட்டுக்கு ஏத்துக்கிட்டாங்க, அதனால ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுல பொலிட்டிக்கலை கொண்டு வராதீங்கன்ற.
இல்ல, இது தவறான தகவல் முற்றிலுமா. நான் அப்பவே இடைமறிக்க முற்பட்டேன். முதல்ல வந்து படம் எந்தெந்த ஸ்டேஜை தாண்டி வந்திருக்கு அப்படின்னா, 18ஆம் தேதி இவங்க தணிக்கை குழுக்கு இவங்க வந்து சப்மிட் பண்றாங்க. அதை உடனே ரிவ்யூ பண்ணி 19ஆம் தேதி ரிவ்யூ பண்ணி 22ஆம் தேதி அவங்களுக்கு கமெண்ட்ஸ் கொடுத்துட்டாங்க. இந்த கட்டெல்லாம் பண்ணி கொடுங்க, மத்த வேற எதுவும் கிடையாது, சில இடங்களை மியூட் பண்ணி கொடுங்க, நான் உங்களுக்கு UA certificate தரேன் அப்படின்னு சொல்லி வாய்மொழியை சொல்லி அதை மறுநாளே கட் பண்ணி ரிட்டர்ன் ரீசப்மிஷன் பண்ணியாச்சு. பண்ணிட்டு சர்டிபிகேட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடியோ லான்ச் வேலைகள், ப்ரமோஷன் வேலைகள் இதெல்லாம் படக்குழு பண்ணத்துக்கு போயிட்டாங்க. அடுத்து எந்த ஒரு ரிப்ளையும் வரல. 5ஆம் தேதி ஒரு மெயில் வருது. 5ஆம் தேதி இந்த மாதிரி ரிவ்யூ பெட்டிஷனுக்கு போகுது. ரிவ்யூக்கு போடுறது அதனுடைய ஸ்டாண்டர்ட் டைம்ல வந்து போகுது அப்படின்றது. அந்த ஸ்டாண்டர்ட் டைம்ன்றது 15 நாளா இருக்கலாம், இல்ல 45 நாளா இருக்கலாம். நாங்க டேட் பிக்ஸ் பண்ணிட்டோமே, இப்போ வந்து கடைசி நேரத்துல எப்படி சொல்றீங்களேன்ட்டு 6ஆம் தேதி வேறு வழி இல்லாம நீதிமன்றத்தை நாடணும். எங்களுக்கு இருக்கக்கூடிய சட்ட வழிமுறைகளை நாங்க பின்பற்றி சட்டப்படி நாங்க போறோம். நீங்க ரிவ்யூ பண்ணணும்னா இமிடியேட்டா ரிவ்யூ பண்ணி கொடுத்த படங்கள் இருக்கு. இதே விஷயம் சென்சார் சர்டிஃபை ஆகி வெளியே வந்த ரிலீஸ் ஆன படங்கள் பிரச்சனைகளுக்கு உள்ளானதுக்கு பிறகு திரும்பவும் ரிவ்யூக்கு போய் ஓவர் நைட்ல ரிவ்யூ முடிஞ்சு மறுநாளே ரிலீஸ் ஆன கதைகள்லாம் இருக்கு. இவங்க உண்மையிலேயே இந்த படம் ரிவ்யூ பண்ணி முடிக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா, இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் தேதி 14, இந்த தேதிக்குள்ளாரவே அதை ரிவ்யூ பண்ணி கொடுத்துருக்கிறதுக்கு முடியும். நான் நினைச்சா முடியும், ஆனா நான் செய்ய மாட்டேன். அந்த ஒரு மனப்பான்மையில தான் இந்த படத்தை வந்து முடக்கி வச்சிருக்காங்க.
இல்ல, செய்ய வேண்டிய தேவை என்ன சார் இருக்கு? நீதிபதி கேட்கிறார் சார், நீங்க தேதியை நிர்ணயிச்சுட்டு வந்துட்டு எங்களுக்கே அழுத்தம் கொடுக்குறீங்கன்னு கேட்கிறார் சார். நீங்க சென்சார் போர்டை கேட்கலாம், நீதிபதி கேட்கிறாரு.
மற்ற மாநில படங்கள்லாம் கூட விட்டுருங்க, தமிழ்நாட்டுல இந்த தேதியில ரிலீஸ் பண்ணுவோம்னு பிக்ஸ் பண்ணிட்டு தான் எல்லா வேலையும் பாத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த தேதியில போனா சர்டிபிகேட் கிடைக்கும் அப்படின்ற கால அந்த வரையறைக்குள்ளதான் இவங்க போயிருக்காங்க. நேத்து போயிட்டு இன்னைக்கு நான் அவங்க சர்டிபிகேட் கேட்கல. அவங்க போன தேதியை பாருங்க, அதுவும் தக்கல்ல போயிருக்காங்க. தக்கல் ஆப்ஷன் இவங்க வச்சிருக்காங்க அப்படின்னா அப்ப அந்த தக்கல் வழிமுறையில இவங்க போயிருக்காங்க. எல்லாத்தையும் மீறி இவங்க நாங்க தரோம்னு வாய்மொழியில சொன்னும் போது இல்ல இது ரிவ்யூக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அந்த ரிவ்யூக்கான ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம்.
நண்பர்கிட்ட ஒரே ஒரு கேள்வி, ஒரே கேள்விக்கு என்ன அலோவ் பண்ண வேண்டும். ஒரே
அந்த
கேளு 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 கேளுங்க
கேள்வி நரேஷ்குமார், திரு நரேஷ்குமார்
ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணாம முடக்கி வைக்கணும்னு முடிவு பண்ணி தான்
நரேஷ்க்கு
அவர்களே, ஒரே ஒரு
பண்ணியிருக்காங்க.
தான் ஒரு கேள்வி முடிக்கல.
அதாவது மத்திய உள்துறையிடம் இராணுவத்தை பற்றிய இராணுவ அடையாளங்களை பயன்படுத்தும் போது மத்திய அரசிடம், அதாவது உள்துறையிடம் அனுமதி பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அது தெரிந்து பண்ணினார்களா தெரியாமல் பண்ணினார்களா, இதுவரைக்கும் அவங்க அதை பெறவே இல்லை. அதனால் அது
சார் நான்
சரி
அதனால தணிக்கை துறை வந்து சென்னையில் எடுத்த முடிவை டெல்லி அப்ரூவ் பண்ணாதான் அது அக்செப்டடு. அதனால அதையும் நீங்க சேர்த்து பேசணும்.
புரியுது
நரேஷ்
சார், நான் புரியுது, நான் அதுக்கும் பதில் சொல்றேன். இவங்க சொல்லக்கூடிய அந்த ராணுவ எம்ப்ளம் எல்லாம் பயன்படுத்திருக்காங்க, சிம்பிள்ஸ் எல்லாம் பயன்படுத்திருக்காங்க அப்படின்றது இந்த முதல் நாள் ரிவ்யூ பண்ணாங்க இல்லையா, படத்தை வந்து பார்த்தாங்க இல்லையா சென்சாருக்காக, அவர்கள் பார்த்துட்டு அன்னைக்கே சொல்றதுக்கு என்னன்றதான் சொன்னோம்.
சரி
ஏன் இப்ப படம் தயாரித்தவர்களுக்கு அதை சென்சாருக்கு அனுப்புனவங்களுக்கு தெரியலன்னா அதை ரிவ்யூ பண்ணவங்களுக்கே தெரியலையா? 4 பேர் அதை அப்ரூவ் பண்ணிட்டாங்க, ஒருத்தருக்கு மட்டும்தான் மாற்று கருத்து இருக்கு.
கேட்போம்
அந்த ஒருத்தர் கூட இந்த எம்ப்ளமை பத்தி அன்னைக்கு சொல்லல. இந்த மிலிட்டரி பேஸ்ல இருக்கு, இது வந்து நாட்டின் ராணுவத்தின் பத்தின சில சீன்கள்லாம் இருக்கு, இதெல்லாம் நாங்க தவிர்க்கணும், இதெல்லாம் கட் பண்ணணும் அப்படின்ற கருத்துக்கள் வராம நாங்க கொடுப்போம்னு வாய்மொழியில நீங்க எப்படி சொன்னீங்க? அப்போ சென்சார் போர்டுக்கு தெரியலையா? சென்சார் போர்டுக்கு அந்த புரிதல் இல்லையா? சென்சார் போர்டு அப்போ யாரோ ஒருத்தர் பின்னாடி சொல்லி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி இதை நிப்பாட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
கேட்போம்.
அது மாநிலத்திலிருந்து வந்ததா மத்தியிலிருந்து வந்ததா ஐயா தான் சொல்லணும். ஐயா தான் சொன்னாரு மாநிலத்திலிருந்து அழுத்தம் கொடுத்து இந்த படங்கள் வந்து இந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி.
இல்ல அவர் சொல்றது இருக்கட்டும் சார், யார் நிப்பாட்டினாங்கன்னு ஏன் விஜயோ தாவேக்காவோ ஏன் யாருமே சொல்லல?
இல்ல, இது வந்து ஒரு தொழில் சார். ஒரு படம் எடுக்கிறாங்க, அந்த வியாபாரம் அந்த ப்ரொடியூசருக்கும் அந்த நடிகர்களுக்கும் டைரக்டருக்கும் உட்பட்ட கான்ட்ராக்ட் பேசிஸ் நடக்கும். நீங்க இந்த படத்துல ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணுங்க, அரசியலை கொண்டு வராதீங்க, எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்க எதுவும் சொல்லாதீங்கன்னு அவங்க சொல்லியிருக்கலாம். ஏன்னா படம் தயாரிக்க வரும்போது ஆடியோ லான்ச்ல அவர் சொல்லியிருந்தாரு, தயாரிக்க வரும்போதே நான் சொன்னேன் இவ்வளவு பிரச்சனைகள் என் படத்துக்கு ஏற்கனவே வரும், இந்த படம் இப்ப அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் வேற வருது, என்ன இப்ப ஓகேவா உங்களுக்குன்னு கேட்டுதான் நான் பண்ணேன் அப்படின்றாரு.
ஓ
சோ அவங்களுக்குள்ளார ஏதாவது டீலிங் இருக்கலாம்.
கேட்போம்.
இப்ப பராசக்திக்கே எடுத்துக்கங்க, முதல்வர் அவர்கள் சர்டிபிகேட் வர வரைக்கும் வாய்ப்பு இருக்கல. சர்டிபிகேட் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகி அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் அவரும் ட்வீட் போட்டிருக்காரு. அவரும் ஜனநாயகனுக்கு ஆதரவாக போடல, பொத்தாம் பொதுவாக கருத்து சுதந்திரத்துக்கு போட்டிருக்காரு.
ஓ கேட்போம் கேட்போம். இதன் பின்
திருப்பரங்குன்றம் இஷ்யூ பாஜகவும் திமுகவும் இணைந்து நடத்தக்கூடிய நாடகம் அப்படின்றத இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லோரும் பேசினாங்க. விஜய் நான் பேசாததுக்கு ஒரே காரணம் இது
அதை நீங்க சொல்றீங்கல்ல, ஏன் அதை விஜய் சொல்லல? அதை நீங்க
ஏன் விஜய் சொல்லல?
மிகப்பெரிய, நான் அதை தான் சொல்றேன், நான் திரும்ப பதில் சொல்றேன், அதுக்குதான் வரேன்.
பேசுறீங்கல்ல, விஜய் சொன்னாரா? அதை எங்கேயாவது விஜய் சொல்லியிருக்கிறாரா இந்த மாதிரி ஒரு வார்த்தைய?
இருங்கண்ணே இருங்கண்ணே, பதட்டப்படாதீங்கண்ணே, இருங்கண்ணே ஒரே நிமிஷம். விஜய் அவர்கள் பேசாததற்கு அடிப்படை காரணம்
நீங்களா ஒரு விளக்கம் சொல்றீங்க, கோனார் நோட்ஸ் போட்டு நீங்களா ஒரு விளக்கம் சொல்றீங்க.
அண்ணா, பதட்டப்படாதீங்கண்ணே, அந்த விளக்கத்தை சொல்ல விடுங்க, பதட்டப்படாதீங்க, நான் தான் சொல்றேன்.
அவர் என்னைக்கா சொல்லியிருக்கிறாரா? நான் பதட்டப்படலைங்க. நீங்க இல்ல, அவர் சொல்லாததெல்லாம் நீங்க ஏன் சொல்றீங்க? அவர் சொல்லியிருக்கிறாரா அந்த மாதிரி? விஜய் எங்கேயா சொல்லியிருக்கிறாரா?
அவர் சொல்லாததற்கான காரணத்தை நான் சொல்றேன்.
நீங்களா சொல்றீங்க. நீங்க அவர் சொல்லல.
இதனாலதான் அவர் சொல்றாரு, இங்கே நீங்கள் மதவாதத்தை ஊக்கப்படுத்த விரும்புறீங்க, திமுகவும் சேர்ந்துகிட்டு அதுல குளிர்காய விரும்புது, அதற்கு அவர் இங்கே இரையாக விரும்பவில்லை.
ஓகே
அவரால் இங்கே இன்னொரு பிரச்சனை பெருசா வரும். அதாவது அவர் பேசினார்னா அவர் பேசினதுக்கு இன்னொரு விவாதம் கிளம்பும், அதற்கு ஒரு விவாதம், இது மக்கள் மத்தியில பெருசா பேசப்படணும், நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு அந்த வளரணும்.
கேட்போம். இறுதி கருத்தா எடுத்துக்கிறேன் ரெண்டு பேர்ட்டையும்.
அந்த விவாதத்துல இன்னைக்கு ஒருத்தர் யாரோ தீக்குளிச்சு செத்தாருன்னு சொல்லி பாஜக சைட்ல இருந்து அதை ஒரு பிரபகண்டம் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து இதுல பலியாகணும் அப்படின்னு திமுகவும் பாஜகவும் நினைக்குது. அதற்கு அவர் ஈல்டாக விரும்பல, அதனால அதை பத்தி பேசல. நீதிமன்றத்துக்கு போயாச்சு, நீதிமன்றத்துல நீதி கிடைக்கும்னு அவங்க நம்புறாங்க, அதை நம்பி அவரு நினைக்கிறார்.
சரி ஓகே ஓகே. ஒரே வார்த்தை அப்பாஸ். அப்பாஸ்.